அழகான ஒரு பூ கூடை எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். இது செய்கிறது ரொம்ப ஈஸி. எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அஞ்சு ஓலை எடுத்துக்கோங்க. தென்னை ஓலை நடுவில் இருக்கிற தென்னை குச்சை மட்டும் பிரித்து எடுத்துடணும். அஞ்சு ஓலையிலையுமே இது போல் பிரித்து எடுத்துக்கோங்க. பிரித்து எடுத்ததுக்கப்புறமா ஓலை மொத்தம் நம்மளுக்கு பத்து ஓலை கிடைக்கும். இப்போ பத்து ஓலையும் வந்து சமமாக வச்சுட்டு மேலே வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அஞ்சு ஓலை மட்டும் எடுத்துட்டு மொதல் ஓலையும் மூணாவது ஓலை, அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அஞ்சாவது ஓலை, இந்த மூணு ஓலையும் தூக்கிட்டு கீழே ஒரு ஓலை வச்சுருங்க. இப்போ அப்படியே கீழே விட்டுட்டு ரெண்டாவது ஓலையும் நாலாவது ஓலையும் தூக்கிட்டு அதுக்கு கீழே இன்னொரு ஓலையை வைங்க. இதே போல் தான் மாற்றி மாற்றி வைக்கணும். மீதி இருக்கிற ஓலையும் மொதல் ஓலை, மூணாவது ஓலை, அதுக்கப்புறம் அஞ்சாவது ஓலை, ரெண்டாவது ஓலை, அதுக்கப்புறமா வந்து நாலாவது ஓலை. இப்போ அஞ்சு ஓலையும் வந்து இதே போல் செட் பண்ணி வச்சுக்கலாம். அஞ்சு ஓலையுமே வந்து செட் பண்ணி வச்சுட்டு இப்போ எல்லாத்தையும் வந்து கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கணும். இப்போ இது எல்லாமே வந்து ஒரே அளவில் வச்சுட்டு இப்போ சுற்றி வந்து ஸ்டாப்லர் பின் பண்ணிடலாம். இப்போ மொதல் ஓலையை எடுத்துட்டு சென்டரில் இருக்கிற ஓலையை எடுத்துட்டு அதுக்கு பக்கத்தில் இருக்கிற ஓலையை கீழவும் அதுக்கு பக்கத்தில் இருக்கிற ஓலையை மேலேயும் அதே போல் மாற்றி மாற்றி வைக்கணும். ஒன்று கீழே வச்சா ஒன்று மேலே வச்சு இப்போ இதை ஸ்டாப்லர் பின் பண்ணிக்கணும். கரெக்டாக வச்சுட்டு அதுக்கப்புறமா ஸ்டாப்லர் பின் பண்ணுங்கள். நம்மளுக்கு கேப் இல்லாமல் இருந்தால் இன்னும் நல்லது. அதே போல் மூணு பக்கமும் வந்து ஓலையை எடுத்து ஸ்டாப்லர் பின் பண்ணி வச்சுக்கலாம். ரெண்டு பக்கமும் முடிச்சாச்சு. நடுவில் இருக்கிற ஓலையை எடுத்துட்டு மீதி ரெண்டு ஓலை முன்ன பின்ன வச்சுட்டு இப்போ வந்து எக்ஸஸாக இருக்கிறது எல்லாத்தையும் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு ஓலை வந்து எக்ஸஸாக இருக்கிறத எடுத்துக்கோங்க. இது அப்படியே நம்ம பூ போட வச்சுக்கலாம். நம்ம கைப்பிடி மாதிரி வைக்கணும்னா எக்ஸஸாக ஒரு ஓலை எடுத்து இது போல் மடித்து ரெண்டு பக்கமும் ஸ்டாப்லர் பின் பண்ணிட்டிங்கன்னா அழகான ஒரு கூடை தயார். நீங்கள் இதை பூ போடுறதுக்கு வச்சுக்கலாம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டுங்க, ஷேர் பண்ணுங்கள்.